கோயம்புத்தூர் போகலான்னு ரொம்ப நாளைக்கு அப்புறம் கழிச்சு, ஒரு பத்து வருஷம் கழிச்சு கோயம்புத்தூர் போகலான்னு போனோம். அங்கே வந்து பார்த்தா பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கோயம்புத்தூர் மாதிரி இல்லை, எல்லாம் பொல்யூஷன். முன்னாடி எல்லாம் கோயம்புத்தூர் போனால் அப்படியே காற்று நல்லா இருக்கும், அது வந்து சுற்றுச்சூழல் நல்லா இருந்துச்சு. இப்போ எல்லாம் மாசுபட்டு கிடக்கு, புகையோ புகை, எங்கே போனாலும் மூக்கடைச்சிருது. சரி, காந்திபுரத்தில் வந்து கூட்ட நெரிசலை தவிர்க்கிறதுக்காக ஒரு பாலம் போட்டிருக்குறாங்க அப்படின்னாங்க. சரி, அந்த பாலத்து வழியாக ஏறி அவினாசி ரோடு பிடிச்சிடலாம் அப்படின்ட்டு போனால் அது வந்து பத்தொம்போது மீட்டரு உயரத்தில் இருக்காமா கீழேருந்து. மேலே போகலான்னு போனோம். மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த பாலத்தில் ஏறினதுக்கப்புறம் சிட்டியே தெரியல. ஆனால் இந்த பாலத்தில் போனால் அதுக்கு கீழே இன்னொரு பாலம் போகுது. என்னடா ரெண்டு பாலம் இங்கே, இந்த பாலத்துக்கு அந்த பாலத்துக்கு கனெக்ஷனே இல்லை. அந்த பாலம் வந்து பார்த்திங்கன்னா கணபதி போகிறக்காமா, இந்த பாலம் வந்து அவினாசி ரோடு பிடிக்கிறதுக்கு. கீழே போகுது பாருங்க, அது கணபதி பாலமாமா. நஞ்சப்பா ரோடு ஸ்கிப் பண்ணுறதுக்கு. ரெண்டுமே வந்து காந்திபுரத்தை கூட்ட நெரிசலை தவிர்த்து மேலே அப்படியே போகணும், கீழே போகாமல் அப்படிங்கிறக்காக கட்டிக்கிறாங்க. கட்டினு தான் கட்டினாங்க. ரெண்டையும் வந்து ஒரே மாதிரி கட்டியிருந்தாங்கன்னா, ரெண்டும் கனெக்ட் ஆகி கட்டுற மாதிரி இருந்தால் நாலு சைடு எந்த பக்கம் வேணாலும் போகிறவங்க போய்க்கலாம். இது வந்து இப்படி போகிறவங்க இப்படி தான் போய் ஆகணும். அவினாசி ரோடு போகிறவங்க, கணபதி போகிறவங்க அப்படி வந்து அந்த பாலத்தில் ஏரியா தான் போகணும். இந்த ரெண்டும் வந்து ஒன்று ஒன்று ஜாயின் ஆகிற மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். சரிங்க, இது கொஞ்சம் புது அனுபவமாக தான் இருந்தது. ஆனால் கோயம்புத்தூர் எப்படியோ மரமட்டை அதிகமாக இருந்த கோயம்புத்தூர் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெறும் கட்டிடங்களாகவே இருக்குது. நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்துச்சு இந்த டைம் போயிட்டு வந்தது. போயிட்டு வந்து சளி பிடிச்சது தான் மிச்சம். சளினா வந்து கிளைமேட்னால இல்லைங்க, அங்கே ஊரில் இருக்கிற புகையினால். எப்படி தான் இந்த மக்கள் இந்த ஊரில் இப்போ வாழ்கிறாங்கன்னு தெரியல. கோயம்புத்தூர்காரர் யாராவது இருந்தால் உங்களோட அனுபவத்தை ஷேர் பண்ணுங்கள். இல்லை கோயம்புத்தூர் போயிட்டு வந்தவங்க யாராவது இருந்தாங்கன்னா நீங்கள் போயிட்டு வந்து கோயம்புத்தூர் முன்னாடி இருந்த கோயம்புத்தூருக்கு இப்போ இருக்கிற கோயம்புத்தூருக்கு என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள். ஏன்னா நாங்கள் பத்து வருஷம் கழிச்சு போனதுனால எங்களுக்கு இந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. உங்களுக்கு உள்ளூர்லேயே இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, இல்லை வெளியூரில் இருந்து உள்ளூர் கோயம்புத்தூர் அடிக்கடி போயிட்டு வரவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, இல்லை எங்களை மாதிரி ரொம்ப நாளாக போகாமல் இப்போ கோயம்புத்தூர் போகிறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல.